தமிழக அரசியலில் தற்போதுதான் பெரும் திருப்பம் ஏற்பட தொடங்கியுள்ளது. சட்டசபை தேர்தல் நடக்கவுள்ள நிலையில் முதன்மையான கட்சிகள் தேர்தல் பணிகளில் கவனம் செலுத்தி வருகிறது. இந்த நிலையில்தான் என்டிஏ கூட்டணியில் டிடிவி தினகரன் மற்றும் ஓ பி எஸ் இருவரும் கூட்டணியை விட்டு வெளியேறியுள்ளனர். அதிமுகவில் மூத்த தலைவரான செங்கோட்டையன் கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கியது என அரசியல் களம் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆனால் திமுக கூட்டணி வலுவாக இருப்பதாக ஒரு பார்வை இருந்த நிலையில் திமுக கூட்டணியில் உள்ள congress உள்ளிட்ட பல கட்சிகள் தற்போது போர்க்கொடி தூக்கத் தொடங்கியுள்ளன. ஓட்டு திருட்டை தடுப்போம், ஜனநாயகத்தை காப்போம் என்ற தலைப்பில் congress சார்பாக கட்சியின் மாநில தலைவர் selvaperunthagai தலைமையில் திருநெல்வேலியில் சமீபத்தில் மாநாடு நடைபெற்றது. அதில் பங்கேற்ற கட்சியின் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் வரும் சட்டசபை தேர்தலில் நூற்று இருபத்தைந்து தொகுதிகளில் congress போட்டியிட வேண்டும் என பேசினார். இதேபோல சட்டசபை congress தலைவர் ராஜேஷ்குமார் பேசுகையில், congress கட்சியின் துணையில்லாமல் கொம்பனால் மட்டுமல்ல எந்த கொம்பாதி கொம்பனாலும் ஆட்சியமைக்க முடியாது என்றார். இவர்கள் இருவரின் பேச்சு திமுக கூட்டணியில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் congress சார்பில் எடுக்கப்பட்ட சர்வே அறிக்கையில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இருபது சதவீத ஓட்டுகள் கிடைக்கும் என்றும், விஜய் கட்சியுடன் கூட்டணி அமைந்தால் காங்கிரசுக்கு பத்து சதவீத ஓட்டுகள் கிடைக்கும் என்றும், கூடவே congress போட்டியிடும் இடங்களில் பெரும்பாலான தொகுதிகளை வெல்லும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த இரு கட்சிகளுடன் பிற கட்சிகளும் கூட்டணிக்கு வரும் பட்சத்தில் நாற்பது சதவீத ஓட்டுகள் கிடைக்கும் என்றும் தவெக congress கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்புள்ளது என்றும் சர்வே அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இதனை மையப்படுத்தித்தான் congress மேலிடம் அதிக சீட்டுகளை வாங்க திட்டம் போட்டு வருவதாக பேச்சுக்கள் தற்போது அதிகரித்துள்ளது. தமிழகத்தில் திமுக கூட்டணி இல்லாமல் கட்டாயம் தேர்தலை சந்தித்தது இல்லை. அப்படியே சந்தித்தால் தோல்விதான் என்று தெரிந்த ஒன்றுதான். இப்படி கடைசி நேரத்தில் திமுகவுக்கு முக்கிய கட்சிகள் சிக்கலை கொடுத்தால் கட்டாயம் திமுகவுக்கு எதிர்க்கட்சி வரிசை கூட கிடைக்காது என கூறப்படுகிறது. ஒருபுறம் திமுக இந்த பேச்சை பெரிதாக எடுத்துக் கொள்ளவில்லையாம். கூட்டணி உடையாது என்றும் கூட்டணிக்கு திமுக தலைமை கொடுக்கும் சீட்டை வாங்கிக் கொண்டு போட்டியிடும் வகையில் அனைத்தும் சுமூகமாக செயல்படும் என்றும் கூறப்படுகிறது. பெரிய அளவில் இந்த மாநாடு பேசப்படும் என்று congress நம்பியது. ஆனால் கூட்டமும் சேரவில்லை. மாநில தலைவர் செல்வ பெருந்தகையின் எதிர்கோஷ்டிகள் யாரும் பங்கேற்கவில்லை. சில congress எம்பிக்களும் இந்த மாநாட்டை புறக்கணித்ததால் உட்கட்சி விவகாரத்தில் முதலில் கவனம் செலுத்துங்கள் என்று அட்வைஸும் திமுகவிடமிருந்து காங்கிரசுக்கு மெசேஜ் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.